Modi ரொம்ப டெரிஃபிக்கான பயங்கரமான ஒரு ஆளு. Modi war on Ukraine, Modi நடத்தக்கூடியது தான் உக்ரைன்ல நடக்கிற போர் அப்படின்னு அமெரிக்காவில் ரெண்டு பேரும் ரெண்டு விதமான கருத்தை சொல்லியிருக்காங்க. தேஞ்ச ரெக்கார்டு மாதிரி சொன்னதே ஒருத்தர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, ஊருக்கு தான் உபதேசம் நாங்கள் பண்ணுறதெல்லாம், ஆனால் நாங்கள் உள்வீட்டில் அதை ஃபாலோ பண்ணவே மாட்டோம். நாலாவது, நீ என்ன வேணால் வரி போட்டுக்கோ, உன் நாட்டுக்கு நாங்கள் பொருள் அனுப்புனா தானே, எங்களுக்கு நாற்பது நாடு இருக்குது அப்படின்னு India வீரநடை போட ஆரம்பிச்சிருக்காங்க. இதை எல்லாத்தையும் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஊருக்கு தான் நாங்கள் பண்ணுற உபதேசம்லாம். அதாவது என்னன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஐரோப்பிய யூனியன் இந்தியாவில் இருக்கக்கூடிய நயாரா பெட்ரோலியம் ரிஃபைனரி மேலே சாங்ஷன் போட்டாங்க. அதனாலேயே அவங்க மலேசியாவுக்கு கொண்டு போன டீசலாக சைனாவுக்கு கொண்டு போனாங்க அப்படின்லாம் பார்த்தோம். இந்த யூரோப்பியன் யூனியன் வந்து அமெரிக்காவுடைய ரொம்ப க்ளோஸான ஒரு அலை. இவங்க தான் வந்துட்டு ரஷ்யா கூட நெருக்கமாக இருக்கக்கூடிய நாடுகள், ரஷ்யா கூட பிஸ்னஸ் பண்ணக்கூடிய நாடுகள் மேலாம் பொருளாதார தடை போடணும் அப்படின்னா அமெரிக்காவுக்கே நெருக்கடி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா நயாரா வந்து ரோஸ்நெஃப்ட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ரஷ்யன் கம்பெனி கூட கொலாபரேட் பண்ணி தான் இந்தியாவில் அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை வச்சு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கும் பொழுது டொனால்ட் Trump வந்துட்டு அலாஸ்காவுக்கு Putin ஐ கூப்பிட்டு பேசினாரு. டொனால்ட் Trump இனுடைய சிறப்பு தூதரா விட்காஃப் வந்து ரஷ்யாவுக்கும் போனாரு. இந்த உக்ரைன் ரஷ்யா போர்ல பீஸ் டீலை நாங்க பண்ணுது அப்படின்ற பேர்ல இவங்க பிஸ்னஸை பேசியிருக்காங்க. அதாவது அமெரிக்கால எக்ஸான் மொபைல் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு கம்பெனி இருக்கு. இவங்க அமெரிக்கால பெட்ரோல், டீசல், கச்சா எண்ணெய் இது சார்ந்த வியாபாரத்தை பண்ணுதவங்க, எடுக்கக்கூடியவங்க. அதே மாதிரி ரஷ்யாவினுடைய அரசால இயக்கக்கூடிய ஒரு நிறுவனம் தான் ரோஸ்நெஃப்ட். இந்த எக்ஸான் மொபைலையும் ரோஸ்நெஃப்டையும் சேர்ந்து பிஸ்னஸ் பண்ண வைக்கலாமா அப்படின்ற மாதிரியும் பேசியிருக்காங்களாம். இந்த உண்மை இப்போ ராய்டர்ஸ்ல வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா India தான் போருக்கு வந்து ஃபண்டு கொடுக்குறாங்க ரஷ்யன் ஆயில் வாங்குறதன் மூலியமா அப்படின்னு சொல்லிட்டு பொருளாதார தடையெல்லாம் போட்டிருந்தாங்க. அதாவது twenty five percentage extra tariff அப்படின்ற பேர்ல அது ஒரு தடை அப்படின்னே சொல்லலாம். அவங்க பெனால்ட்டின்னு சொன்னாலுமே ஐம்பது சதவீதம் மொத்தமாக India மேலே போட்டிருக்காங்க. ஏன்னா India வந்து ரஷ்யன் ஆயிலை வாங்குறாங்க, ரஷ்யன் ஆயுதத்தை வாங்குறாங்க, ரஷ்யாவுக்கு பிஸ்னஸ் கொடுக்காங்க அப்படின்னு ஏகப்பட்ட குற்றச்சாட்டு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது அமெரிக்காவோட அதிபர் நயவஞ்சகமாக என்ன பண்ணுதார் அப்படின்னா, ரஷ்யா நிறுவனங்கள் கூட கொலாபரேட் பண்ணி ஜாயின் வெஞ்சர்ல பிஸ்னஸ் பண்ணலாமா, அதன் மூலியமா காசு பார்க்கலாமா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை முன்னெடுக்காரு. இதுதான் மேற்கத்திய நாடுகளினுடைய நயவஞ்சகம், இரட்டை நிலைப்பாடு அப்படின்னு இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் பல இடங்கள்ல சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதையும் தாண்டி நியூக்ளியர் பவர்டு ஐஸ் பிரேக்கர் கப்பல் இதை வந்துட்டு ரஷ்யா கிட்டேருந்து வாங்க டொனால்ட் Trump பிளான் பண்ணியிருக்காராம். இந்தியாவினுடைய ஆயுதங்கள் ரஷ்யா கிட்டேருந்து வாங்குறதுக்கு எந்த அளவுக்கு கொந்தளிச்சாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஆனா இந்த மாதிரி ஒரு விஷயத்தை திரைமறைவா அமெரிக்கா பண்ணிக்கிட்டு இருக்கு. இது சம்பந்தமான நியூஸும் இப்ப ராய்டர்ஸ்லையும் வெளியாயிருக்கு. அடுத்து என்னன்னா, Modi ரொம்ப பயங்கரமான ஒரு டெரிஃபிக் மேன் அப்படின்ற மாதிரி டொனால்ட் Trump சொல்லியிருக்காரு. அதையும் தாண்டி Modi ஸ்வாரான் உக்ரைன் அப்படின்னு பீட்டர் நவோரோ அப்படின்றவர் சொல்லியிருக்காரு. இவர் ஒயிட் ஹவுஸ்ல இருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய ஒரு Trump உக்கான அட்வைசரா இருக்காரு. அதாவது Trump இந்த ஐம்பது சதவீதம் வரி சார்ந்த ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் வந்துட்டு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் பிரச்சனையை தீர்த்து வச்சேன். நான் பாகிஸ்தானுக்கு ஃபோன் பண்ணி உங்களுக்கு இந்தியாவுக்கும் என்னப்பா நடந்துகிட்டு இருக்கு, நீங்கள் இந்த பிரச்சனையை நிப்பாட்டலன்னா அவங்க மேலே வரி போடுவோம் அப்படின்ற மாதிரி சொன்னேன். அதே மாதிரி தான் இந்தியாவுடைய பிரதமருக்கு ஃபோன் பண்ணியும் சொன்னேன். அப்படி சொல்லும்போது தான் டெரிஃபிக் மேன் Modi அப்படின்ற வார்த்தையை டொனால்ட் Trump பயன்படுத்தினாரு. அதாவது அவர் ஃபோன் பண்ணி என்ன சொன்னார்னா, உங்க கூட நான் வந்துட்டு எந்த விதமான வர்த்தகத்தையும் பண்ண மாட்டேன், நீங்க இந்த போரை உடனடியாக நிப்பாட்டலானா அப்படின்ற மாதிரி சொன்னேன். அதுக்கு அவங்க நோ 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 நாங்கள் உடனே ஸ்டாப் பண்றோம் அப்படின்ற மாதிரி சொல்லி போரை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ நான் ஒரு மிகப்பெரிய அணுவாயுத போரை முடிவுக்கு கொண்டு வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி டொனால்ட் Trump சொன்னாரு. ஆனா India இந்த விஷயத்தை தொடர்ந்து மறுத்துக்கிட்டே இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கம் பாகிஸ்தான் டொனால்ட் Trump தான் அமைதியை கொண்டு வந்தார் அப்படின்னு அவருக்கு நோபல் பிரைஸ் கொடுக்குற அளவுக்கு பரிந்துரை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது பீஸுக்கான நோபல் பிரைஸ், அமைதிக்கான நோபல் பிரைஸ். India இதை பண்ணலை அப்படின்றது தான் டொனால்ட் ட்ரம்பினுடைய பர்சனல் ஈகோவுக்கு காரணமா இருக்கு. ஐம்பது சதவீதம் வரியை கூட அதனால தான் அவர் போடுதாரு அப்படின்னு நிறைய வல்லுநர்கள் சொல்லுதாங்க. இந்த டொனால்ட் Trump வந்து தேஞ்சரக்காடு மாதிரி ஏன் இந்த போரை நிப்பாட்டின போரை நிப்பாட்டின அப்படின்னு சொன்னதையே சொல்லிக்கிட்டு இருக்காரு அப்படின்னா, அவருக்கு தேவை பாரக் ஒபாமா மாதிரி ஒரு நோபல் பீஸ் பிரைஸ். ஏன்னா தொடர்ந்து ரெண்டாவது தடவை மக்கள் ஆதரவு பெற்ற அதிபர் ஆயிட்டாரு. பாரக் ஒபாமாவுக்கு இருந்ததை விட தனக்கு அமெரிக்காவில் நிறைய பிரபலம் இருக்கு. அப்போ பாரக் ஒபாமாவுக்கு கொடுத்த அந்த அவார்டை தான் வாங்குறதுல India வந்துட்டு தனியை ரெக்கமெண்ட் பண்ணாம தடையா இருக்கு. அது மட்டும் இல்லாம India தொடர்ந்து அமெரிக்கா அந்த போரை நிறுத்தலை, பாகிஸ்தான் எங்ககிட்ட கேட்டதுனால தான் நாங்கள் பாகிஸ்தான் மேல நடந்த தாக்குதலையே நிப்பாட்டணும் அப்படின்னு இந்தியாவுடைய பிரதமர்ல ஆரம்பிச்சு வெளியுறவுத்துறை அமைச்சர்ல ஆரம்பிச்சு வெளியுறவுத்துறை ஸ்போக்ஸ் பர்சன் வரை சொல்றாங்க. ஆனா பாகிஸ்தான் Trump தான் நிப்பாட்டினார்னு அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. இதுக்கான டிஃப்ரென்ஸ்லேயே நம்ம தெரிஞ்சுக்கிடலாம் ஏன் டொனால்ட் Trump-க்கு பர்சனல் ஈகோ India மேல வந்துச்சு அப்படின்றத. அடுத்த விஷயம் என்னன்னா, Modi வார் ஆன் உக்ரைன். உக்ரைன்ல நடக்கிற ரஷ்யா பண்ற போருக்கு Modi யின் போர் அப்படின்னு பெயர் வைக்கலான்ட்டு அமெரிக்காவுடைய டொனால்ட் Trump-க்கு ஒயிட் ஹவுஸ்ல இருக்கக்கூடிய அட்வைசரான பீட்டர் நொவாரோ சொல்லியிருக்காரு. ஏன்னா India தான் ஃபண்டு கொடுக்காங்க, அந்த ஆயில் வாங்குறாங்க, இந்த மாதிரியான அதே தேஞ்சரக்காட் மாதிரி சொன்னதே தான் டொனால்ட் Trump மாதிரி அவர் கூட இருக்கிறவங்களும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த ஒரு விஷயம் என்னன்னா, நாற்பது நாடுகளை நோக்கி இந்தியாவினுடைய அந்த எக்ஸ்போர்ட் அப்படின்றது விரிவடைய போகுது. விக்சித் பாரத் அப்படின்றத நோக்கி India வெற்றி நடை போட்டுக்கிட்டு இருக்கிற நேரத்துல டொனால்ட் Trump மாதிரி எத்தனை தடைகள் வந்தாலுமே அதை அடிச்சு நொறுக்கிட்டு போவோம் அப்படின்ற மாதிரி அடுத்தடுத்த ஸ்ட்ராட்டஜிக் பிளானை India வெளியிடுதாங்க. அதை தொடர்ந்து அமெரிக்கா இல்லைன்னா என்ன, ஆஸ்திரேலியா இருக்கு, Japan, U K, Russia, China, Canada அப்படின்னு பிரான்ஸ், ஜெர்மனின்னு ஏகப்பட்ட நாடுகளுக்கு இந்தியாவினுடைய இந்த டெக்ஸ்டைலையும் அதையும் தாண்டி இந்த ஜுவல்லரி சார்ந்த விஷயங்களையும் எக்ஸ்போர்ட் பண்ண போறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு ஒரு விஷயத்தையுமே India சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு டைவர்சிஃபை அப்படின்றது வெற்றி அடையும் பொழுது அமெரிக்காவுடைய மார்க்கெட்ல இருந்து India மொத்தமா விலகும். அமெரிக்காவுக்கு India எந்த அளவுக்கு தேவை அப்படின்றத விட சைனாவை அமெரிக்கா கவுண்டர் பண்ணணும் இந்த பசிபிக் ஓஷனில், இந்த இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் அப்படின்னா அதுக்கு India ரொம்பவே முக்கியம் அமெரிக்காவுக்கு. இந்த ஒரு மிகப்பெரிய க்ளோசஸ்ட் அலையான இந்தியாவை அமெரிக்கா இழந்துரும் இந்த மாதிரியான பிஸ்னஸ் டைவர்சிஃபைலாம் நடக்கும்போது. அதுக்கு முன்னாடியே Trump விழிச்சு இந்த ஐம்பது சதவீதம் வரியை ரத்து பண்ணால் அமெரிக்கா காப்பாற்றப்படும் அப்படின்ற மாதிரி அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு சில திங்க் டேங்க்ஸே டொனால்ட் Trump-க்கு இப்போ நெருக்கடி கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் அப்படின்றத அமெரிக்கா ஃபுல்லாக பரவிக்கிட்டு இருக்கு. ஏன்னா சைனாவை முன்னிறுத்தி நான் சைனாவை எப்படியாவது வந்தா ஒழிச்சு கட்டிடுவேன் அப்படின்ற பிரச்சாரத்தை சைனாவை பூதம் மாதிரி காமிச்சுதான் அமெரிக்காவில் டொனால்ட் Trump ஜெயிச்சாரு. ஆனால் அவர் ஜெயிச்சு வந்ததுக்கு அப்புறம் India மேலே வரி போட்டு இந்தியாவை ஒரு மிகப்பெரிய வில்லன் மாதிரி பில்டப் பண்ணார். அதுக்கு காரணம் அவரு போற நிப்பாட்டலை அப்படின்றத India ஒத்துக்கிடாம அவருடைய பர்சனல் ஈகோல கை வச்சது. இந்த ஒரு விஷயம் அப்படின்றது இன்னைக்கு அமெரிக்காக்குள்ளேயே மிகப்பெரிய ஒரு இதை வெடிச்சு அவருக்கே பேக் ஃபயர் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்லுதாங்க. இதை பத்தின உங்க கமெண்ட்டை கீழே எழுதுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க.